திருச்செந்தூர்ல போய் சுப்பிரமணியரை வணங்கினால் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் போய் வழிபட்டுட்டு வராங்க. ஆனா இங்க திருப்பம் அப்படிங்கிறது வந்து திருச்செந்தூர்ல இருக்கிற கொடிமரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கொடிமரத்தை காலையில அஞ்சு மணிக்கு முதல் அபிஷேகம் நடத்தப்படும். முருகனுக்கு நடத்துறதுக்கு முன்னாடியே முதல் அபிஷேகம் இந்த கொடிமரத்துக்கு தான் நடத்துறாங்க. ஏன்னா அந்த கொடிமரத்துல சுடலமடை சாமி இருக்காரு, சங்கடக்காரன் அப்படிங்கிற ஒரு சாமி இருக்காரு, இருபத்தோரு தேவதைகள் அந்த கொடிமரத்துல இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அந்த கொடிமரம் சந்தன மரத்தால் செய்யப்பட்டது. சந்தன மரத்தாலா அப்படின்னா அந்த மரத்தை உருவாக்குறதுக்காக இருபத்தோரு உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமும் இருக்கு. அப்படிதான் அந்த கொடிமரம் அந்த இடத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எதற்காக இருபத்தோரு உயிர்கள் அந்த இடத்துல போச்சு? அந்த இடத்துல இருபத்தோரு தேவதைகள் ஏன் இருக்காங்க, சுடலமாட சாமி ஏன் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க முருகருடைய பக்தரா இருந்தா முருகரை போற்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு இந்த video பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. தொடர்ந்து video பார்ப்போம். திருச்செந்தூர் அப்படின்னு உடனே இன்னைக்கு கோடிக்கணக்கான பேர் வந்து பௌர்ணமி தினங்களை வந்து வழிபட்டுட்டு போறாங்க. அவங்க நேர வழிபடுறது அப்படின்னா நேர சுப்பிரமணியரை வழிபடுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற கொடிமரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. கொடிமரம் அப்படின்னு உடனே அங்க எல்லோரும் சாதாரணமா போயிடுவாங்க. ஆனா அந்த கொடிமரத்துக்கு காலையில் ஐந்து மணிக்கு சுப்பிரமணிய சாமியை வந்து அபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி முதல் பூஜை அப்படின்னா அந்த கொடிமரத்துக்கு தான். ஏன்னா அங்க இருக்கிற சுடலமாட சாமிக்கு சங்கடக்காரனுக்காகவும் இருபத்தோரு தேவதைகளுக்காகவும் அந்த பூஜை செய்யப்படுகிறது. அங்கு செஞ்சாதான் அடுத்து உள்ள இருக்கிற முருகனுக்கு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. அந்த சந்தன மரம், அதாவது சந்தன கொடிமரம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குங்க. அந்த கதையை முதல்ல பார்த்துருவோம். இதுக்கு முன்னாடி திருச்செந்தூர்ல கொடிமரமே கிடையாது. மாசி திருவிழா அப்படின்னு சொல்லி மாசி மாசம்லாம் விசேஷம் நடக்கும், அதுவும் அங்க நடக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அங்க ஒரு கொடிமரம் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்க இருப்பவர்கள் விரும்புறாங்க. அதுக்காக கிராமம் அந்த ஊரு சேர்ந்த எல்லோரும் பேசி ஒரு பஞ்சாயத்து பேசி முடிவு பண்றாங்க, இங்கே ஒரு கொடிமரம் அமைக்க வேண்டும் அப்படின்ட்டு. சரி, எந்த வகையில கொடிமரம் அமைக்கலாம் அப்படின்னா சந்தன மரத்தை கொண்டு அமைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்றாங்க. சரி, சந்தன மரம் எங்க இருக்கு அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையில போய் தேட வேண்டும். கக்காச்சி மலை இருக்கு பாத்தீங்களா, அங்க போய் தேட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்றாங்க. அதாவது நம்ம பொதிய மலை ஏரியாவில்.
சரி, யார் மூலமா போறது அப்படிங்கும்போது அங்க இருக்கிற ஆறுமுக ஆசாரி அப்படிங்கிறது வந்து இதை வந்து அவர் முன்னில நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. ஆறுமுக ஆசாரியும் இது ஒரு த கிடைச்ச ஒரு பாக்கியம், அதாவது முருகனுடைய கோயிலுக்கு கொடிமரம் நம்மளால உருவாக போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பாக்கியமா நினைச்சுக்கிட்டு அவர் மூலம் ஒரு இருபத்தோரு பேர் ரெடி ஆகிறாங்க. அங்கேருந்து பொதிய மலை போய் அங்கே சந்தன மரத்தை பார்த்து தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி வெட்டிட்டு வரணும் அப்படின்ட்டு எல்லோரும் ரெடியாகி நேர கிளம்பும் போது அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு அம்மன் கோயில போய் வழிபட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மன் கோயிலுக்குள்ள போறாங்க. அந்த இருபத்தோரு பேரும் வெளியே நிற்கிறாங்க. இந்த ஆறுமுக ஆசாரி மட்டும் கருவறைக்குள்ள போறாரு. கருவறைக்குள்ள போய் அம்மனை போய் பக்கத்துல போய் தரிசனம் பண்ணும்போது அம்மனுடைய கண்கள்ல நீர் வடியுது. நீர் வடிகிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு, என்னடா இது அம்மன் கண்ணுல நீர் வடியுதா அப்படின்னு சொல்லி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அம்மன் அந்த இடத்துல சுயரூபம் எடுத்து அந்த ஆறுமுக ஆசாரிட்ட பேசுறாங்க. நீங்க முருகனுக்காக ஒரு கொடிமரம் கொண்டு வர செல்றீங்க, ஆனா இங்க நீங்க போறதுல இந்த இருபத்தோரு உயிர்கள் போப்பது யாருமே திருப்பி வர மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலதான் எனக்கு அழுகையா வருது அப்படின்னு சொல்லி அந்த அம்மன் சொல்றாங்க. அதுவும் இல்லாம நான் சொன்ன விஷயத்த நீ யார்ட்டையும் சொல்லவும் கூடாது அப்படின்னு சொல்லி இது தெய்வ குத்தமாயிரும் அப்படின்னு விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அந்த ஆறுமுக ஆசாரி அதிர்ந்துறாரு. என்னடா இது, முருகனுக்காக நம்ம கொடிமரையை கொண்டு வர போறோம், இதுல வந்து இருபத்தொரு பேர் இறந்து போவாங்கன்னா அது எந்த வகையில எடுத்துக்கொள்வது அப்படின்னு சொல்லி அவருக்கு பயம் வருது. நம்மளை நம்பி வராங்க, இப்படி உயிர்களை நம்ம போக்க வைக்கிறதா அப்படின்னு சொல்லி அவருக்கு பயமும் வருது. சரி, எப்படியாச்சும் நம்ம அந்த கொடிமரத்துக்கான மரத்தை தேட வேண்டும்னு சொல்லி அந்த இதை எல்லாம் முருகன் மேல பாரத்தை போடுவோம் அப்படின்னு சொல்லி முருகன் மேல பாரத்தை போடு நீயே பாத்துக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருபத்தோரு பேர்த்தையும் அழைத்து கொண்டு போகிறார். போகும்போது இருபத்தோரு வண்டி மாட்டையும் ரெடி பண்ணிட்டு போறாங்க. ஏன்னா மரத்தை கொண்டு வரணும்ல, எதில் ஏற்றிட்டு வருவாங்க. அதனால இருபத்தோரு வண்டி மாட்டோட எல்லோரும் மேற்கு தொடர்ச்சி மலையை நோக்கி போறாங்க. அப்படி அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி பக்கத்துல இருக்கிற ஏர்வாடிக்கு போறாங்க. ஏர்வாடியில சின்ன தம்பி மரக்காயன்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவரை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு நாங்கள் இந்த மாதிரி முருகனுக்காக மரம் வெட்ட போறோம், நீங்களும் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறார். அவரும் சொன்ன உடனே அவருடைய மனைவி பக்கத்துல பாத்திமா பீவி அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே பயம். ஏன்னா கணவன்கிட்ட சொல்றாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவு ஒரு கெட்ட கனவு, அந்த கண் கனவுல வந்து நீங்க உங்க உயிருக்கு சேதம் வர மாதிரி கனவு கண்டேன், அதனால நீங்க இந்த மரம் வெட்டுறதுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி தடுக்கிறாங்க. தடுத்தாலும் அந்த சின்ன தம்பி மரக்காயர் கேட்காம கிளம்புறாரு. நான் விதி வலியது அப்படின்னு சொல்றாங்களே அந்த மாதிரிதான் இவரு அப்படியே கிளம்புறாரு. கிளம்புனோம்னா எல்லோரும் சேர்ந்து அந்த மரம் வெட்டுவதற்காக கிளம்புறாங்க. களக்காடு மலை அப்படின்னு சொல்லி ஒரு அடர்ந்த பகுதியில போய் தேடுறாங்க. மரமே கிடைக்கல, உங்களுக்கு விருப்பப்பட்ட மரம் கிடைக்கல. களக்காடு ஃபுல்லா அலசி பார்த்துட்டாங்க, மரமே கிடைக்கல. களக்காடை தாண்டி அடுத்து கக்காச்சி மலை போயிட்டாங்க. அதாவது பொதிகை மலை ஏரியால போய் தேடு தேடு தேடி கடைசியாக ஒரு மரம் அவங்க கண்ணில் சிக்குது. நல்லா உயர்ந்த மரம், அப்படியே ஒரு அஞ்சு பேர் சேர்த்து கட்டி பிடிச்சாதான் அந்த மரத்துடைய தடிமன் இருக்கும். அந்த அளவு முரட்டுத்தனமாக நல்லா ஓங்கி தளர்ந்து வளர்ந்துருக்கு அந்த மரம். எல்லாத்தையும் பிடித்து விடுது இந்த மரத்தை. மரத்தை கண்ட மகிழ்ச்சியில அந்த சின்னத்தம்பி மரக்காயரை வச்சு அந்த இடத்துல பூஜைகள் கூட வைக்கிறாங்க. பூஜைகள் போடும்போது தான் ஒரு விஷயம் தெரியுது, அந்த மரத்துக்கு அடியில சுடலை மாடன் சாமி இருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரியுது. சரி, கீழே அங்க இருக்காரு அப்படின்னா மேல சங்கடக்காரன் அப்படிங்கிறவரு இருக்காரு. அதுவும் இல்லாம மரத்துடைய உச்சியில இருபத்தோரு தேவதைகள் இருக்காங்க, மரத்தை காத்துக்கு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரியுது. சரி, மரத்தை கோடாரி வச்சு வெட்டு அப்படிங்கிறாங்க. வெட்டு அப்படின்னா வந்த எல்லோரும் வந்து அந்த மரத்தை கோடாரி கொண்டே வெட்டுறாங்க. வெட்டுன அடுத்த செகண்ட் கோடாரி என்ன செய்யுது, ரிட்டன் வந்து அந்த வெட்டினாங்க பாத்தீங்களா, அந்த இருபது பேர்த்தையும் அவங்களுடைய கழுத்தை பதம் பார்த்து இருபது பேரும் அந்த இடத்துல துடி துடித்து இறக்குறாங்க. சரி, துடி துடித்து இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்த அந்த ஆறுமுகமாசாரி பயந்து கொண்டு நேர சின்னத்தம்பி மரக்காயரை தேடி ஓடுறாரு. அந்த பூஜையில இருந்த சின்னத்தம்பி மரக்காயர் ரத்தம் கக்கி இறந்து கிடக்கிறாரு. இங்க இருபது பேரும் இறந்துட்டாங்க, அந்த சின்னத்தம்பி மரக்காயரும் இறந்துட்டாரு. இதை பார்த்த உடனே பயந்து போன ஆறுமுகமாசாரி அந்த இடத்தை விட்டு ஓடுறாரு. ஓடுனா இந்த இருபத்தோரு தெய்வங்களும் அவங்கள விரட்டுது. விரட்டுனா ஓடுறாரு ஓடுறாரு, கக்காச்சி மலையை விட்டு ஓடுறாரு. ஓடி வரும்போது கீழே தாமிரபரணி ஆற்று வரைக்கும் வந்தார். தாமிரபரணி ஆற்றின் கீழே அங்க உட்கார்ந்துருக்காரு சொரிமுத்து ஐயனார். அவருடைய கோயிலுக்கு போய் அவருடைய காலில் விழுந்து, ஐயா நான் முருகனுக்காக கொடிமரம் எடுத்துக்காக வந்தேன், இப்படி என்னை எல்லோரும் விரட்டுறாங்க, அந்த தேவதைகள் இருபத்தொரு தேவதைகளை விரட்டுறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல காலை பிடிச்சு கட்டி அழுகிறார். அழுத உடனே தேவதைகளும் வந்து விட்டது. வந்து விட்ட உடனே அந்த இடத்துல அந்த சொரிமுத்து ஐயனார் எல்லாத்தையும் கூப்பிட்டு சமாதானம் செய்கிறார். இங்க வாங்க தேவதைகளே, முருகன் என்னுடைய நண்பர், அவருக்காக இந்த கொடிமரத்தை கொண்டு போய் வைக்க போறாங்க, அதனால நீங்க இதுக்கு வழிவிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லி சொரிமுத்து ஐயனார் வந்து பஞ்சாயத்து பண்ணி சமாதானம் பண்றாரு. உடனே வந்து அந்த இருபத்தோரு தேவதைகளும் சரி, சுடலைமாடனும் சரி, சங்கடக்காரனும் சரி, எல்லாரும் வந்து ஒரு நிர்பந்தம் வைக்கிறாங்க. நீங்க கொண்டு போங்க சந்தன மரத்தை, ஆனால் அங்க வச்ச உடனே காலையில முதல் பூஜை எங்களுக்கு தான் நடத்தப்பட வேண்டும். எங்களுக்கு நடத்தப்பட்ட பின்னாடி தான் அங்க இருக்கிற மூலவர்ல இருக்கிற முருகனுக்கே நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனை வைக்கிறாங்க. அந்த நிபந்தனையும் அங்க இருக்கிற சொரிமுத்து ஐயனார் வந்து ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பூஜைகள் நடந்த பின்னாடி தான் அங்க இருக்கிற முருகனுக்கு நடக்கும்னு சொல்லி ஒத்துக்கொண்ட பின்னாடி அந்த மரத்தை அங்க இருக்காங்க பாத்தீங்களா இருபத்தோரு தேவதைகளை வைத்து வெட்ட விடுறாங்க. வெட்ட விட்டு அந்த மரத்தை அங்க கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா இருபத்தோரு மாட்டு வண்டிகள். அந்த மாட்டு வண்டியில ஃபுல்லா ஒரே மாட்டு வண்டியாக கட்டுறாங்க. கட்டி அந்த மரத்தை வந்து மாட்டு வண்டியில ஏத்தி நேர வருகிறது திருச்செந்தூருக்கு. திருச்செந்தூர்ல வந்து அங்க அந்த கொடி மரத்தை கம்பீரமாக எழுப்புறாங்க. எழுப்பப்பட்ட அந்த மரத்துல பூஜை செய்த பின்னாடி தான் இன்று வரை உள்ள இருக்கிற முருகனுக்கு பூஜை செய்யப்படுகிறது. மரம் மட்டும் அல்ல, மரத்தோட சேர்ந்து அங்க இருந்த சுடலை மாடன் சாமியும் சங்கரமாடனும் இருபத்தோரு தேவதைகளும் வந்துட்டாங்க. வந்து இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல இருக்கிற அதே கொடி மரத்துல அவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கான பூஜைகள் காலையில ஐந்து மணிக்கு முதல் பூஜையா நடந்த பின்னாடிதான் உள்ள இருக்கிற முருகனுக்கே அடுத்து நடக்கும். திருச்செந்தூர் போனா திருப்பம் வரும் அப்படிங்கிறது இந்த கொடி மரத்தை போய் காலையில முத வேலையா போய் முத பூஜையில கலந்து கொண்டு நீங்க தரிசனம் பண்ணாலே உங்க வாழ்க்கையிலும் திருப்பம் ஏற்படும். இப்படிதான் அந்த கொடி மரத்துடைய வரலாறு உருவாக்கப்பட்டது. வரலாறு மட்டுங்க, இருபத்தோரு பேருடைய உயிர்கள் இழந்த பின்னாடி தான் அந்த மரமே அங்க வந்திருக்கு. இருபத்தோரு பேருடைய உயிரை வந்து ஏன் முருகன் காக்கவில்லையா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஏன்னா விதி, விதியின் பலனாக அவர்கள் தங்களுடைய உயிரை இழந்துதான் இந்த இடத்துல இருக்கிற அந்த சந்தன மரத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிற இருக்கிற போது யார் மாற்ற முடியும்? நீங்க திருச்செந்தூருக்கு போன உடனே நேரா போய் சுப்பிரமணியரை வணங்குவதற்கு முன்னாடி உங்களுக்கு திருப்பம் தரும் அந்த கொடி மரத்தை காலையில ஐந்து மணிக்கு விசேஷமான பூஜை நடக்கும். அந்த விசேஷமான பூஜையில கலந்து கொள்ளுங்கள். அதுக்கு எது டிக்கெட் எதுவும் கிடையாது, free தான். ஃப்ரீயா போய் நீங்க தரிசனம் பண்ணலாம். அப்படிப்பட்ட பல வரலாறுகளை தாங்கி கொண்டு அந்த கொடிமரம் திருச்செந்தூர்ல கம்பீரமாக நிற்கிறது.